தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
தாம்பரம் மர்னாத்துர் ரில்வான் அரபிக் கல்லூரியினுடைய முதல்வர் முகமது ஜுபைர் சிராஜ் ஹசரத் அவர்கள் ஒரு வாழ்த்துரை வழங்குவார்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ் முஹம்மது இப்னு அப்துல்லாஹ் வஅலா ஆலிஹி வஸஹ்பிஹி ஹிஸ்பில்லாஹ் அம்மா பாத். கண்ணியத்திற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்காக வலிகள் கோமான் முஹையத்தீன் அப்துல் காதிர் ஜீலானி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களுக்காக, ஹாஜா மொயினுதீன் ஜிஷ்தி கத்தசல்லாஹு சர்ரஹுல் அசீஸ் அவர்களுக்காக, ஷாஹுல் ஹமீத் பாதுஷா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்காக இந்த இடத்துல நாம் ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹு சுபஹானஹு தஆலா இவர்களோடு நாளை மறுமையில் சொர்க்கத்தில் நம்மையும் நம்முடைய பெற்றோர்மார்களையும் நம்மை பண்படுத்திய பக்குவப்படுத்திய உஸ்தாதுமார்களையும் உலக முஸ்லிம்கள் அனைவரையும் ஒன்று சேர்த்து வைப்பானா. வாழுகின்ற காலமெல்லாம் அல்லாஹ் ரசூலுடைய அன்போடு வலிமார்கள் இறைநேசர்களுடைய நேசத்தோடு வாழக்கூடிய நல்ல பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி அருள் புரிவானாக. நல்ல மஜ்லிஸுகள் நல்லோர்களோடு சேர வேண்டும் என்ற இந்த சிந்தனையுள்ள மஜ்லிஸுகள் நம்முடைய மீசான் தராசில் அல்லாஹ் இதை கனமாக்கி அல்லாஹுடைய பொருத்தத்தை பெற்றவர்களை சிந்திக்கக்கூடிய நமக்கும் அல்லாஹ் அவனுடைய பொருத்தத்தை நிரப்பமான முறையில் தந்து அருள் புரிவானாக. சிறப்பான இந்த மஜ்லிஸிலே கலந்து கொள்ள வேண்டும் என்று வந்திருக்கக்கூடிய நம்ம எல்லோரையும் அல்லாஹ் பொருந்திக் கொள்வானாக. ஆமீன். அல்ஹம்துலில்லாஹ். உள்ளபடியே ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷமான ஒரு நிகழ்ச்சி இது. நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தெளிவாக சொன்னாங்க, உலகத்தில் நாம் யாரை நேசிக்கிறோமோ அவங்க கூட நாளைக்கு மறுமையில் இருப்போம் அப்படின்னு. நாம எல்லாம் யாரை நேசிக்கிறதுக்காக இங்கே வந்திருக்கிறோம்? ரசூலுடைய அன்பின் வெளிப்பாடு இல்லையா? வேற எது காரணம் இருக்கா? ரசூலுடைய அன்பின் வெளிப்பாடு, வலிமார்கள் மீது கொண்டிருக்கக்கூடிய அன்பின் வெளிப்பாடு, அதெல்லாத்தையும் விட ரொம்ப முக்கியம் இமாமுகளின் மீது. நம்முடைய பள்ளியினுடைய இமாம்களாக இருக்கலாம், நமக்கு வழிகாட்டக்கூடிய நிகழ்காலத்தில் நம்மோடு வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய நமக்கு வழிகாட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆலிம்களின் மீது கொண்ட அன்பின் வெளிப்பாடாக நம்ம இங்கே ஒன்று சேர்ந்திருக்கிறோம். அல்லாஹ் இந்த இந்த ஒன்று சேர்தலை கபூல் செய்வானாக. திடுதிப்புன்னு கூப்பிட்டனால என்ன சொல்றதுன்னு தெரியல, இருந்தாலும் ரொம்ப சுருக்கமாக சொல்றேன் நான்.
இங்க விருது வாங்கக்கூடிய நான்கு ஆலிம்கள், விருது வாங்கக்கூடிய நான்கு ஆலிம்கள், அதுல ஒருத்தர் வந்து எங்க கூட ஓதனவர். மொத்தம் அஞ்சு பேர், ஆ அஞ்சு சாரி அஞ்சு பேர் மொத்தம் விருது வாங்குறாங்க. இந்த விருது கொடுக்கறது கலந்தர் மஸ்தான் ஹசரத் அவங்களுடைய பெயர்ல கொடுக்குறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு காலத்துல சுன்னத் ஜமாத்திற்கு எதிரான ஒரு பெரிய பிரச்சாரம் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, சமூகத்துல ஒரு பெரிய குழப்பங்கள் நடந்து கொண்டிருக்கின்ற பொழுது, ஆணித்தரமான முறையில அழகான முறையில எல்லா மக்களுக்கும் மிக எளிமையான முறையில மார்க்கத்தை சுன்னத் ஜமாத்தினுடைய கொள்கைகளை கொண்டு போய் சேர்த்தவர்கள் கலந்தர் மஸ்தான் ரஹ்மானி ஹசரத் அவர்கள். அல்லாஹ் அவருடைய கபரை விசாலப்படுத்துவானாக, அவர்களுடைய பரக்கத்தை கொண்டு அல்லாஹ் நமக்கும் பரக்கச் செய்வானாக, அவர்களுடைய கல்வியின் மூலமாக அல்லாஹ் இந்த சமூகத்தில் இன்னும் மாற்றத்தை ஏற்படுத்துவானாக. அந்த அடிப்படையில அவர்களுடைய பெயர்ல கொடுக்கப்படக்கூடிய இந்த விருது இருக்கே, அது ஒரு பெரிய பாக்கியமான விருது. இந்த விருதுக்கு இவர்கள் தகுதியானவர்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை முன் வச்சோம்னா நூத்துக்கு நூறு சதவீதம் தகுதியானவர்கள் அப்படிங்கிறத என் கூட ஓதன கிட்டத்தட்ட நாலு வருஷம் ஒன்னா ஓதணும், நானும் மன்சூர் அலி சிராஜி ஹசரத் அவங்களும் ஒன்னா ஓதணும். அவர்களுடைய அப்ப இருந்து இப்ப வரையிலும் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபை, நாங்கள் மதரசால ஓதுகின்ற பொழுது ஒரு சிறிய பிரச்சனை ஏற்பட்டது. சுன்ன ஜமாத்துக்கும் சொல்லலாமா தெரியல, தப்லீக் ஜமாத்துக்கும் நடுவுல ஒரு பெரிய பிரச்சனை நடந்துச்சு. அந்த பிரச்சனையில மதரசாவே இழுத்து மூடக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டு சில காலம் மதரசாக்கள் கொஞ்சம் மூடப்பட்டு இருந்தது. அந்த நேரத்துல மீண்டும் மதரசா மீண்டும் வருவதற்கான வாய்ப்புகளை பல்வேறு நபர்கள் முன்னெடுத்தார்கள். அதுல ரொம்ப குறிப்பா எங்களுடைய நண்பர் வகுப்பு தோழர் மன்சூர் அலி சிராஜி ஹசரத் அவர்கள் வீடு வீடா போய் எல்லாத்திட்டையும் பேசி, இந்த மதரசாவை கொண்டுதான் இந்த ஊரு, இந்த மதரசாவை கொண்டுதான் இந்த வளர்ச்சி, இந்த மதரசாவை கொண்டுதான் எல்லாம் அப்படிங்கிறத வீட்டில் இருக்கக்கூடிய பெண்களிடத்துல போய் பேசி மீண்டும் அந்த மதரசா மீண்டெழுவதற்கான பல நபர்கள் காரணமாக இருந்தாங்க. அதுல முக்கியமான நபராக அவர் அன்றைக்கு இருந்தார். ஒரு காலத்திலேயே ரொம்ப ஆக்டிவான ஆள், ஒரு காலத்திலே ரொம்ப சிறப்பான முறையில நிறைய சேவைகளை செஞ்சிருக்கிறார். ஓதி முடிச்ச அல்லாஹ்வுடைய கிருபையில சென்னை வந்தார். இன்றைக்கு அவருடைய பள்ளி மட்டுமல்ல, அதை சுற்றி இருக்கக்கூடிய எல்லா பள்ளிவாசல்களிலேயும் அல்லாஹ்வுடைய பெரிய கிருபையை கொண்டு அஹ்லு சுன்னாவல் ஜமாத்தினுடைய கொள்கை, அந்த கொள்கையில் இருக்கக்கூடிய இமாம்கள் அவர்கள் நிம்மதியாக வாழ்வதற்கான பல்வேறு சூழல்கள் அனைத்தையும் ஏற்படுத்தி கொடுப்பதில் தன்னிகரற்ற முறையில ஹஸரத் அவர்கள் சேவை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதே போலத்தான் எல்லா உலமாக்களும். இந்த அஞ்சு பேரு இந்த விருது வாங்குறாங்க அப்படின்னா இவ்வளவுதான் அப்படின்னு இல்லை, சுன்னத் ஜமாத்துடைய உலமாக்கள் எல்லோருமே மிகச்சிறப்பான முறையில தன் மஹல்லா அதை கடந்து அதை கடந்து என்று பல சிறப்பான சேவைகளை செஞ்சுட்டு இருக்கிறான். அது எல்லாத்துக்கும் உங்களுடைய துவா ரொம்ப முக்கியம். துவா செய்வீங்களா இன்ஷா அல்லாஹ்? எல்லாருக்கும் நீங்க துவா செய்யணும். மெயினா நீங்க துவா செய்ய வேண்டியது உலமாக்களுக்கு துவா செய்யும்.
உலமாக்கள் எல்லாரும் உலமாக்கள்கிட்ட துவா செய்ய சொல்லுவாங்க, அப்படித்தானே? எல்லாரும் போய் உலமாக்கள்கிட்ட நீங்க துவா செய்யுங்க துவா செய்வீங்க. ஆனா ரொம்ப முக்கியம் நீங்க உலமாக்களுக்கு செய்யணும் ரெண்டு விஷயத்துக்கு. ஒண்ணு என்னன்னு கேட்டோம்னா அவங்களுடைய மன நிம்மதிக்கு துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ஏன்னா இன்னைக்கு உலமாக்கள் அவர்கள் படக்கூடிய கஷ்டங்கள் இருக்குது, ரொம்ப பெரிய சிரமங்களை சந்திக்கிறாங்க. அதிலும் குறிப்பா அஹ்லு சுன்னா வல் ஜமாத்துடைய உலமாக்கள் நிறைய சிரமங்களை சந்திக்கிறாங்க மன ரீதியாக. அவர்களுடைய மன நிம்மதிக்கு நீங்க எல்லாரும் துவா செய்யணும் இன்ஷா அல்லாஹ். ரெண்டாவது உடல் ஆரோக்கியத்துக்காக. இன்னைக்கு பொதுவாகவே உலமாக்களுடைய நிலை மன பாதிப்பு ஏற்பட்டு உடல் பாதிப்பு ஏற்பட்டு விரைவான முறையில சில பேர் சீக்கிரமா இறந்து போயிடுறாங்க. அல்லாஹ் அவருடைய கபர்களை விசாலப்படுத்திட்டும் அந்த ரெண்டுக்கும் இன்ஷா அல்லாஹ் துவா செய்யணும். அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இது போன்ற மஜ்லிஸ ஒவ்வொரு மஹல்லாக்களிலேயும் ஒவ்வொரு பள்ளிவாசல்களையும் நடத்தக்கூடிய நல்ல வாய்ப்பை தந்தல் புரிவானாக. அதே மாதிரி இது மாதிரி சேவை செய்யக்கூடியவர்களை, களப்பணி ஆற்றக்கூடியவர்களை கூப்பிட்டு அவர்களை கண்ணியப்படுத்தி மென்மேலும் அவர்கள் இந்த சேவையில் தொடர்ந்து செய்வதற்கான ஒரு சூழலை உருவாக்குவதற்கு அல்லாஹ் நம்மை காரணமாக்கி தந்தல் புரிவானாக. இவர்களை கண்ணியப்படுத்துவதை பார்த்து மற்றவர்களும் அதை முன்னெடுத்து செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தல் புரிவானாக. ஒரே ஒரு செய்தியை சொல்லி முடிச்சுக்கிறேன். இந்த எங்க பகுதியில சுன்ன ஜமாத்துடைய விஷயத்துல கொஞ்சம் பலகீனமா இருந்துச்சு, கொஞ்சம் பலகீனமா இருந்துச்சு. அந்த நேரத்துல அஹ்லு சுன்னா வல் ஜமாத்தினுடைய கட்டப்ப கட்டமைப்பை உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காகத்தான் நாங்க ஒரு மதரசா ஆரம்பிச்சோம். மதரசா மன்பவுர் ரில்வான் அப்படிங்கிற மதரசா. இந்த மதரசாவினுடைய நோக்கம் ஒன்னே ஒண்ணுதான், அந்த பகுதியில சுன்ன ஜமாத்துடைய ஒரு வளர்ச்சி இருக்கணுங்கிறதுக்காக. அந்த ஒரு தேவைக்காக நாங்க ஹசரத் அவங்களை சந்திக்க போனோம். அல்ஹம்துலில்லாஹ் போன உடனே கேட்டாங்க சுன்ன ஜமாத், சுன்ன ஜமாத்துக்காகத்தான், எதுவுமே யோசிக்கல, எங்களுடைய தேவை எவ்வளோன்னு கேட்டாங்க. ஒரே ஆளை போய் சந்திச்சு வாங்கி கொடுத்துட்டாங்க. அது மாதிரி ஹசரத் அவங்க சுன்ன ஜமாத்னு வந்துட்டா நிறைய செய்வாங்க இன்ஷா அல்லாஹ். ஹசரத்தை பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி ஹசரத்திற்கு நிறைய துவா செய்யுங்க. இந்த அஞ்சு பேர் இல்ல, சுன்ன ஜமாத்துடைய எல்லா உலமாக்களுக்கு துவா செய்யுங்க. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம்ம எல்லோரையும் நல்ல விஷயங்களில் ஒன்று சேர்த்து வைப்பானாக, நல்லோர்களுடைய சிந்தனையில் ஒன்று சேர்த்து வைப்பானாக. சொர்க்கத்தில் நபிகள் பெருமானார் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களோடு அல்லாஹ் ஒன்று சேர்த்து வைப்பானாக. ஆமீன். வ ஆஹிரு தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வாய்ப்புக்கு நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
ஜஸாக்கல்லாஹ் கைர். வாழ்த்துரை வழங்கிய ஹஸ்ரத் அவர்களுக்கு நன்றி. இப்பொழுது துவக்க உரை நிகழ்த்துவதற்கு.